இன்னைக்கான எபிசோட்ல முத்துவும் மீனா கிட்ட ஒரு செக்கு கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு இது என்னங்கிறாங்க. என்னங்கவா, நம்ம தான் டிரைவிங் ஸ்கூல்ல ஆரம்பிக்க போறோம்ல, இனி நம்ம ஜிஎஸ்டி அது இதுன்னு தேவைப்படும்ல, அதனால தான் இந்த செக்கெல்லாம் நம்ம முன்கூட்டியே எடுத்து வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மீனா, இனிமே நீ யாருக்கு பணம் கொடுக்கறதா இருந்தாலும் இந்த செக்லேயே நீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சூப்பருங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம விஜயாவுக்கு பொறாமையாக தான் இருக்கு. இன்னும் போக போக மேலே ஏறிட்டே போறானே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷனும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மனோஜும் ரோகிணியும் அப்படியே பொறாமையாக பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரி மொதல் செக்கு அப்பாட்டே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஏண்டா எனக்கு எதுக்குடா, நீங்க ஆரம்பிக்க போற தொழிலுக்கு நான் ஏதாச்சும் உதவி பண்ணனா, எனக்கு எதுக்குடா அப்படிலாம் சொல்லிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரி அப்பா வேணாங்கிறாரு. அப்பனா நம்மளுக்கே இந்த தொழில், அதாவது இந்த பூ பிஸ்னஸ்ல முத முதலே நம்ம பணத்தை கொடுத்து உதவுனது ஸ்ருதியும் ரவி தான், அதனால அவங்களுக்கு நம்ம செக்கு போட்டு கொடுப்போங்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், இது ஒரு உதவி மாதிரி இருக்கட்டுங்க. இல்லைங்க, இது மாதிரி நம்ம உறவுல விரிசல் விடக்கூடாதுன்னா அந்த கொடுத்தல் வாங்கலாம் விஷயத்துல நம்ம கரெக்டாக இருக்கணும், அதனால இந்த பணத்தை வாங்கிக்கிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா மீனாவும் சொல்றாங்க. அதுவும் ரைட் தாங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பொறாமையில இருக்கிற நம்ம மனோஜ் பார்த்தீங்கன்னா, டேய் இது மாதிரி கடனாக தானே உங்களுக்கு நீ பணம் கொடுத்த, அதனால முத்துக்கிட்ட இருந்து வட்டி முதலமா சேர்த்து வாங்குடா அப்படிங்கிறாங்க. அதை கேட்டோன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்கும் கோவம் தான் வருது. பாத்தியாடா வட்டி கொடுக்கணுமா அப்படிங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சுருதி, உங்களுக்கு ஏன் இந்த விஷயம், நாங்கள் கொடுக்குறோம் போகிறோம் வரோம், அதில் வட்டி கொடுக்கணும் போகணும் வரணும் நாங்கள் ஏதாச்சும் சொன்னோமா, இது எங்கள் விருப்பம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரோகிணிக்கு தான் கோவம் தான் வருது. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது தானே, ஏன் வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறீங்க, அந்த மாதிரி தான் ரியாக்ஷனில் மனோஜை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா முத்து லைஃப்பில் அப்படியே முன்னேறிட்டு போகிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மனோஜோட கடையை தான் காட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரோகிணி ஒரு லெட்டரை பார்த்துட்டு, ஏன் மனோஜ் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லைங்கிற, என்ன விஷயங்கிற, ஜிஎஸ்டி இது மாதிரி கட்ட சொல்லி ஒரு மந்த்தாக இது மாதிரி பில்லு அனுப்பியிருக்காங்க, நீங்கள் எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணலங்கிறேன். ஏன் ரோகிணி நீ வேற, இது மாதிரி ஏற்கனவே நம்மளுக்கு அந்த 30 லட்ச ரூபா பணம் போயிடுச்சு, அதை பற்றி யோசிச்சதுனால இதை நான் மறந்துட்டேங்கிறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட், உடனே நம்ம கட்டி ஆகணும், இல்லைன்னா அங்கேருந்து வந்து நமக்கு தான் பிரச்சனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்திலே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்துடுறாங்க. யாருங்க நீங்கள், ஏதாச்சும் பொருள் வேணுமா அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் கேட்குறாங்க. பொருள்லாம் வேணாம், வரி தான் வேணுங்கிறாங்க. இதே மாதிரி ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி மனோஜுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி 1 மந்த்தாக இது மாதிரி நாங்கள் லெட்டர் அனுப்பியிருக்கோம், நீங்கள் எதுவும் ரெஸ்பான்ஸும் பண்ணல, வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்லையும் பார்க்கல, அவ்வளோ திமிரா அப்படின்னாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் ஒர்க்குங்க. என்ன ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஏன் ஜிஎஸ்டி கட்டல அதை முதல்ல சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் நஷ்டமாயிடுச்சு ஒரு விஷயத்துலங்கிறாங்க. உங்களுக்கு என்ன நஷ்டமாக வேணா இருக்கட்டும், முதல்ல எல்லாரையும் வெளில அனுப்புங்க, இந்த கடையை போட்டு சீல் வைக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. அதை கேட்டோன்னு பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு ரோகிணிக்கும் ரொம்பவுமே அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது வந்தது வந்தாலுமே இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு ரியாக்ஷன் இருக்கும். முதல்ல வெளில போங்க வெளில போங்க, சார் சார் ப்ளீஸ் சார் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பாக அந்த பணத்தை நாங்கள் கட்டிடுறோங்கிறாங்க. என்னங்க டைமு, 1 மந்த் ஆகுது நீங்கள் எங்களுக்கு ரெஸ்பான்ஸும் கொடுக்கல, இதான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்டா அப்படிலாங்க. ஐயோ சார் அதெல்லாம் இல்லை சார், கொஞ்சம் பிரச்சனையில் இருந்தோம் அதனால தான் சார், கொஞ்சம் டைம் கொடுங்க சாருங்காங்க. உடனே ஆஃபீஸெல்லாம் பார்த்துட்டு சரி இன்னைக்கு இன்னும் 3 மணி நேரம் நான் உங்களுக்கு டைம் தரேன், நீங்கள் அதுக்குள்ளே பணத்தை கட்டிடணும், அப்படி இல்லைன்னா இந்த கடையை இழுத்து பூட்டியை சீல் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதை கேட்டோன்னு பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணியும் ஐயோ பணத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் பார் இதெல்லாம் ஒன்னால தான் 1 மந்த் ஆகுது இந்த லெட்டர் வந்து நீ அதை கண்டுக்காம விட்டு பாரு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, சாரி ரோகிணி அப்படிலாம் சொல்கிறேன். இப்போ பணத்துக்கு என்ன செய்யறது, நம்ம அக்கௌண்ட்டில் ஒரு பைசா கூட கிடையாதுங்கிறாங்க, ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அவங்க அப்பாவை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் விட்டுட்டு போவாங்க. அதே ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் தான் அந்த கிறிஷ் படிப்பாங்க. அவங்க ஆத்தா பார்த்தீங்கன்னா அழைச்சிட்டு வந்து விட்டு போகிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம முத்து பார்த்துட்டு இவங்க எங்க எங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து என்ன நல்லா இருக்கீங்களா, எங்கே இங்கே தான் இருக்கீங்களாங்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே ரோகிணியோட அம்மா ஐயோ போச்சு கையுங்களாம மாட்டிக்கிட்டோமாங்கிறாங்க. ஆமாம் இந்த ஸ்கூலில் தான் கிறிஷ் படிக்கிறாங்கிறாங்க. ஓ அப்படியா, நீங்கள் இது மாதிரி மீனாட்ட முன்னாடி கோவமா பேசிட்டேன் அதெல்லாம் அவ ரொம்பவுமே பயந்துட்டா அப்படிலாம் சொல்கிறாங்க. இல்லைப்பா அப்போ இந்த சூழ்நிலையில் அந்த மாதிரி பேசிட்டேன், எங்கே இங்கே தான் தங்கியிருக்கீங்களாங்க? ஆமாம் இங்கே பக்கத்தில் பெருங்குளத்தில் தான் இருக்காங்க. சரி ஒரு நாளைக்கு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா முத்து கிளம்புறாங்க. ரோகிணி பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க, ஏமா எடுக்கவே இல்லைங்கிறாங்க. அந்த முத்து என்னை மட்டும் என் கூட தாண்டி இருந்தாங்கன்னா முத்து ஆமாண்டி அவன் இந்த ஸ்கூலில் இருக்கும்போது என்னை பார்த்துட்டான் அப்படிலாம் சொல்கிறாங்க. போச்சு திரும்பி ஒரு பிரச்சனை வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த முத்துவை பார்த்தா விலகி வந்துடு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன விஷயம் முத்துக்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயமா வீட்டில் என்னோட நகைலாம் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்துட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வாங்குறாங்க. எதுக்கு இந்த நேரத்தில் நகை கேட்குறாங்கன்னா சொல்கிற இடத்துக்கு வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நாளைக்கான எபிசோட பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த நகையை அடகு வச்சு நம்ம ரோகிணி பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி பில்லை கட்டிடுறாங்க. கட்டின பிறகு மனோஜ் பார்த்தீங்கன்னா உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறேன். ஏன் இது பப்ளிக் எல்லாம் பார்க்குறாங்க பாருங்க, யாராக இருந்தா நான் உனக்கு நான் எனக்கு நீ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருமையாக பேசிட்டாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது என்ன வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.